வணக்கம் மக்களே, இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற படம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் ரிலீஸ் ஆன தேர்ட்டீன் லைவ்ஸ். இது தாய்லாந்தில் நடந்த real story. பதிமூணு பேர் குகை உள்ள மாட்டிக்கினாங்க. கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி ஐநூறு மீட்டர் உள்ள. அவங்கள எப்படி காப்பாத்துறாங்கன்ற ரியல் ஸ்டோரியை நம்ம பார்க்கலாம். ஸ்டார்டிங் சீனில் பசங்களாம் ஃபுட்பால் விளையாடிட்டு இருக்காங்க. ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு இருக்காங்க. கொஞ்ச நேரத்திலேயே கேமை முடிச்சுட்டு கிளம்புறாங்க. அதே சமயம் பக்கத்தில் இருந்த கடைக்கு போயிட்டு வாங்கி சாப்பிட்டுட்டு இருக்கானுங்க. அதுல இருந்து ஒரு பையன் சொல்றான், நம்ம எல்லாரும் குகை உள்ள போலாமா, நல்லா இருக்கும், ஜாலியாக இருக்கும், ஒரு நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்கும் அப்படின்னு சொல்ல அவன் முன்கூட்டியே பிளான் பண்ணியிருக்கான் போல. லைட் எல்லாம் எடுத்துட்டு வந்து காமிக்கிறான். எல்லா பசங்களும் ஓகே சொல்ல அங்க இருக்க பிடி வாத்தியாரும் ஓகே சொல்றாரு. அதுல இருந்து ஒரு பையன் மட்டும் வீட்டுக்கு போறேன்னு சொல்றான். பிடி வாத்தியாரும் ஓகே சொல்லிட்டு கிளம்புறாங்க. எல்லாரும் சைக்கிள் எடுத்துக்கிட்டு குகைக்கு கிளம்பிட்டாங்க. போற வழியில இருக்க இயற்கை காட்சியெல்லாம் காமிக்கிறாங்க. அதுக்கப்புறம் கேவ் பக்கத்துல போயிடுறாங்க. சைக்கிள் எல்லாம் விட்டுட்டு இவங்களுக்கு கடவுள் பக்தி அதிகம் போல வெளியில இருக்க சாமியை கும்பிட்டுட்டு உள்ள போறாங்க. ஜாலியா என்ஜாய் பண்ணிக்கிட்டு போறாங்க. ஆனா இவங்களுக்கு என்ன நடக்க போகுதுன்னு தெரியாது. என்ட்ரன்ஸ்ல இருந்து எட்நூறு மீட்டர் உள்ள போயிடுறாங்க. இந்த இடத்து பேரு சேம்பர் த்ரீ. உடனே வெளியே காமிக்கிறாங்க. இடியெல்லாம் இடிக்குது, மழை வரப்போகுது போல, மழையும் பெய்யுது. உள்ள போய்கிட்டே இருக்காங்க. போற வழியெல்லாம் கரடு முரடா இருக்கு. அது இல்லாம வெளியே மழை பெய்யறதுனால உள்ள தண்ணி கசியுது. அடுத்த சீன்ல மணி ஏழரை ஆகுது. இன்னும் மழை பெஞ்சிக்கிட்டே தான் இருக்கு. பசங்க இன்னும் வீட்டுக்கு போகாததுனால ஒரு அம்மா மட்டும் பிடி வாத்தியார்கிட்ட வேலை இருக்குன்னு சொல்லிட்டு கிளம்புனால அவங்க வீட்டுக்கு வந்திருக்காங்க. பசங்க எங்கன்னு கேட்க இன்னும் அவங்க வீட்டுக்கு வரலையா, கேவ் உள்ள போறேன்னு சொல்லியிருந்தாங்க. உடனே அந்த பையனுடைய அப்பாவும் அம்மாவும் கார்ல கேவுக்கு போறாங்க. அதே சமயம் ரேடியோ அனௌன்ஸ்மெண்ட்ல இன்னும் நாலு நாள் மழை இருக்கு, யாரும் வெளியே வர வேணாம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. எல்லா பேரண்ட்ஸும் அங்க வந்து குகைக்கு என்ட்ரன்ஸ் போறாங்க. அங்க இருக்க சைக்கிளை பார்த்துட்டு அதுக்கப்புறம் தான் கன்ஃபார்ம் பண்றாங்க எல்லா பசங்களும் உள்ளதான் இருக்காங்க. உடனே போலீஸுக்கு இன்ஃபார்ம் பண்ணுன்னு சொல்லி பேசிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் நைட்டு பன்னெண்டு மணிக்கு டிஸ்ட்ரிக்ட் மேயர் வீட்டுல இருந்து ஸ்பாட்டுக்கு கிளம்பிட்டாரு. ஸ்பாட்டை காமிக்கிறாங்க. மிலிட்ரி, போலீஸ் எல்லாம் அந்த பசங்களை காப்பாத்துறதுக்கு ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் கமாண்டோ ஆஃபீஸர் மேயர்கிட்ட ரிப்போர்ட் பண்ணிட்டு இருக்காரு. மழையால குகையெல்லாம் தண்ணியா இருக்கு சார், நேவி டைவரை வர சொல்லியிருக்கேன் சார் சொல்லிட்டு இருக்கும்போது ஒரு ஃபாரினர் விஷயத்தை கேட்டு ஸ்பாட்டுக்கு வந்திருக்காரு. நான் இந்த குகையோட மேப்லாம் வரைஞ்சி வச்சிருக்கேன். ஒரு சில இடம்லாம் குறுக்குல ஒரு ஆள் தான் போக முடியும் சார், ஒரு சில இடம் பெருசா இருக்கும், மழை வந்ததுனால இப்ப உள்ள எப்படி இருக்கும்னு எனக்கு தெரியாது சொல்லிட்டு இருக்கும்போது கேப்டன் இந்த மேப்பை எங்க டீம் கிட்ட காமிங்க அப்படின்னு சொல்லி கூட்டிட்டு போறாரு. அடுத்த அஞ்சாறு டிரைவர் குகை உள்ள போறாங்க. ஆக்சிஜன் சிலிண்டரு, கயிறு எல்லாம் எடுத்துட்டு உள்ள போறாங்க. கொஞ்ச தூரம் உள்ள போன உடனே அப்பதான் தெரியுது தண்ணி கழுத்தளவு வரைக்கும் வந்திருக்கு. அந்த கயிறு எதுக்கு கட்டுறாங்கன்னா போயிட்டு வரும்போது வழி மாறக்கூடாதுன்ட்டு கயிறு கட்டிட்டு போறாங்க. அதுக்கப்புறம் சேம்பர் த்ரீக்கு போறாங்க. ஆக்சிஜன் சிலிண்டர் யூஸ் பண்ணி தண்ணி உள்ளே போறாங்க. பசங்க எங்க இருக்காங்க, எப்படி இருக்காங்க, என்ன பண்றாங்கன்னு தெரியல. இன்னும் பசங்களையும் காமிக்கல. அடுத்த சீன்ல மேயரை காமிக்கிறாங்க. மேயர்லாம் பத்திரிகையாளர் சந்திச்சுட்டு இருக்காரு. அதே சமயம் பேரண்ட்ஸை காமிக்கிறாங்க. காலையில அஞ்சு மணி ஆகுது. பசங்களை என்னாச்சோன்ட்டு தவிச்சுக்கிட்டு இருக்காங்க. உடனே மேயரும் அந்த இடத்துக்கு வந்துடுறாரு. உள்ள போன டைவர்ஸ்லாம் வெளியே வராங்க. அதுல ரெண்டு பேருக்கு தலையிலே செம்ம அடிபட்டிருக்கு. அதை பார்த்த பேரண்ட்ஸ் அழுவ ஆரம்பிச்சிட்டாங்க. அங்க கட் பண்ணி டே டூ இன்னும் மழை பெஞ்சிட்டே தான் இருக்கு. பசங்களை மீட்கிறதுக்கு என்னென்ன பண்ணணுமோ அதை பண்ணிட்டு இருக்காங்க. உயர் அதிகாரிகள்லாம் என்ன பண்ணலாம்னு யோசிச்சுட்டு இருக்க ஒரு வாட்டர் இன்ஜினியரை காமிக்கிறாங்க. உள்ள இருக்க வாட்டர்லாம் எடுத்துட்டு இருக்காரு. அதே சமயம் கிராமத்துல இருக்க ஒரு தாத்தாவை போய் பாக்குறாரு. ஏன்னா உள்ள இருக்க தண்ணி எடுத்துட்டு இருக்கும்போது வெளியில இருந்து உள்ள தண்ணி போகக்கூடாது, தடுக்கணும்னு சொல்லி அந்த தாத்தா கிட்ட பேசிட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் தாத்தாவும் மலை மேல இட்டு போயிட்டு காமிக்க உள்ள தண்ணி போயிட்டே இருக்கு. அதே சமயம் உள்ள காமிக்கிறாங்க, தண்ணி நிறைய உள்ள வந்துட்டு இருக்கு. அடுத்த சீன்ல டே ஃபைவ் இங்கிலாந்துல இருக்க ஒரு மொட்டையை காமிக்கிறாங்க. இவன் பேரு நிக். உடனே நிக்குக்கு ஒரு போன் வருது. அது பேசுறது யாருன்னா ஜான்சன். இவர் தான் தாய்லாந்து குகையில பசங்க உள்ள மாட்டிக்கிட்டாங்களாம், ரெஸ்கியூ டீம்ல நம்ம பேரையும் கொடுத்துருக்காங்கன்னு சொல்ல அது எந்த குகைன்னு பேரை கேட்டு நெட்ல சர்ச் பண்ணி பாக்குறான். இது ஒரு டூரிஸ்ட் குகை, நான் வரல, எனக்கு பசங்களாம் பிடிக்காது. உடனே ஜான்சன் நான் பீட்டரை கூட்டிட்டு போகட்டுமா அப்படின்னு கேட்க தாராளமான்னு சொல்றான். அதே சமயம் ஜான்சன் அங்க போறதுக்கு ரெடி ஆயிட்டார் போல. அவங்க ஒய்ஃபும் பையனையும் ஊருக்கு கிளம்புறாங்க. அந்த சீன் அங்க கட் பண்ணி ஸ்பாட்டை காமிக்கிறாங்க. அஞ்சு நாள் முடிஞ்சதுக்கு அப்புறமும் முயற்சியை கைவிடாம முயற்சி பண்ணிட்டே இருக்காங்க. அப்போ ஒரு கார் வருது. அது உள்ள நிக்கு உட்காந்துட்டு இருக்காரு. நிக்கு கொஞ்சம் ரகுடான ஆளா இருந்தாலும் கொஞ்சம் இறக்கம் உள்ள மனுஷன் தான். டிரைவர் கார் நிறுத்திட்டு இதுக்கப்புறம் நடந்து தான் போகணும்னு சொல்ல நடந்து ஒரு ரூமுக்கு போறாங்க. அங்க போயிட்டு உடனே டிரைவர் சூட்டெல்லாம் மாட்டிக்கிட்டு குகைக்கு போறாங்க. அங்க இருக்க மிலிட்ரி உள்ள போகக்கூடாதுன்னு சொல்ல உடனே அந்த இடத்துக்கு மேப்பு போட்டு கொடுத்தவர் வந்துட்டாரு. வந்து டீட்டெயிலை சொல்ல அதுக்கப்புறம் உள்ள அல்லோ பண்றாங்க. உள்ள இருக்க தண்ணியெல்லாம் பம்பு வச்சு இறச்சிக்கிட்டே இருக்காங்க போல. தண்ணி ரொம்ப கம்மியா இருக்கு. ஜான்சனும் நிக்கும் சேம்பர் த்ரீ வரைக்கும் நடந்தே உள்ள போறாங்க. போற வழியில சேம்பர் த்ரீ வரைக்குமே வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. அதே சமயம் தண்ணி கசிஞ்சுக்கிட்டே தான் இருக்கு. சேம்பர் த்ரீல இருந்து கொஞ்சம் தூரம் உள்ள போறாங்க, தண்ணி இருக்கு. அதுக்கப்புறம் ஆக்சிஜன் மாஸ்க் போட்டுக்கிட்டு உள்ள போறாங்க. நூறு மீட்டர் தாண்டின உடனே ஒரு டனல் வருது. அந்த டனல்ல ஒரு ஆள் தான் உள்ள போக முடியும் போல. கஷ்டப்பட்டு போறாங்க. ஃபர்ஸ்ட் போனவங்க கயிறு கட்டினதுனால இவங்க ரெண்டு பேருக்கும் கொஞ்சம் ஈஸியா இருக்கு. அதுக்கப்புறம் மூணு மணி நேரம் ஐம்பது நிமிஷம் டிராவல் பண்ணி டீ ஜங்ஷனுக்கு போகிறாங்க. அந்த இடத்த கொஞ்சம் கேப் கிடைக்க இந்த இடத்த தேடி பார்க்கலான்ட்டு உள்ளே போய் தேடுறாங்க. அதுக்கப்புறம் தண்ணி அதிகமாக வந்துட்டு இருக்க பாறைலாம் உடையுது. உடஞ்ச பாறைலாம் தண்ணி உள்ள முழுங்கினவங்க மேலே விழுது. உடனே ரெண்டு பேரும் தண்ணிக்கு வெளியில் வந்து இதுக்கப்புறம் இருக்க வேணாம், நம்ம போகலான்னு சொல்லிட்டு கிளம்புறாங்க. அதுக்கப்புறம் சேம்பர் த்ரீ கிட்ட வராங்க. ஒருத்தன் அங்கே இருக்கான், வெளியில் போக முடியாமல். மூணு மணி நேரத்துக்கு முன்னாடி தண்ணி இல்லாமல் இருந்தது. அதுக்கப்புறம் தண்ணி ஃபுல்லாகிடுச்சு. உடனே நிக், பயப்படாத, நாங்கள் உன்னை வெளியில் கூட்டிட்டு போகிறோம், உனக்கு ஸ்விம் பண்ண தெரியுமான்னு நிக்கு கேட்க அவனு தெரியும்னு சொல்கிறான். அதுக்கப்புறம் ஜான்சன் கிட்ட இருந்த மாஸ்கை வாங்கி இவன்கிட்ட கொடுக்குறான். நீ இங்கே இரு, நான் இவனை விட்டுட்டு மாஸ்க் எடுத்துட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிட்டு போறான். போற வழியில கொஞ்சம் தூரம் நல்லா போறாங்க.
அதுக்கப்புறம் அந்த ஆள் பயந்துடுறான். ஆக்சிஜன் ஓஸை விட்டுட்டு மேலே போய் தலையில இடிச்சுக்கிறான். உடனே நிக் ஆக்சிஜன் ஓஸை அந்த ஆள் வாயில வச்சு இட்டுட்டு போறான். அதுக்கப்புறம் அவனை வெளியில விட்டுட்டு அதுக்கப்புறம் ஜான்சனு கிட்ட போயிட்டு அவன் ரொம்ப என்னை கஷ்டப்படுத்திட்டான், போற வழியில பயந்துட்டான் போல சொல்லிட்டு இருக்க ரெண்டு பேரும் வெளியே கிளம்புறாங்க. வெளியே வர வெளியில மேயர் நின்றுட்டு இருக்காரு. Welcome பண்ணிட்டு thanks சொல்றாரு. அதுக்கப்புறம் பசங்களை கண்டுபிடிக்க முடியலன்னு சொல்ல உடனே கேப்டன் நீங்க எது வரைக்கும் உள்ள போனீங்க அப்படின்னு கேக்குறாரு. டி ஜங்ஷன் வரைக்கும் போனோம் அப்படின்னு சொல்ல அதுக்கப்புறம் கேப்டனும் மேயரும் புரியாத பாஷையில பேசிட்டு இருக்க உடனே கேப்டன் வெளியே போயிடுறாரு. அதுக்கப்புறம் மேயர் ரெண்டு பேரையும் பார்த்து என்ன தப்பா நினைக்காதீங்க, இதுக்கப்புறம் என்னுடைய பர்மிஷன் இல்லாம நீங்க உள்ள போகக்கூடாதுன்னு சொல்லிட்டு மேயரும் கிளம்புறாரு. அடுத்து ஏழாவது நாள் நியூஸை பார்த்துக்கிட்டு பேரண்ட்ஸ் எல்லாம் சோகமா இருக்காங்க. அப்ப மேயர் தலைமையில ஒரு மீட்டிங் நடக்குது. மீட்டிங்ல மேயர் பேசுறாரு, இதுதான் பட்டாயா பீச், இங்க தண்ணி கலங்களா இருக்கும், அது இல்லாம ஃபோர்ஸா இருக்கு, அந்த இடம் தான் இருக்கிறதுல கடினமான பகுதி, பசங்களாம் அங்கதான் இருக்கணும், நம்ம டைவர்ஸ் எல்லாம் அந்த இடத்துக்கு போகவே முடியல. இப்ப என்ன கேள்வினா மறுபடியும் நம்ம எப்ப உள்ள போறது, யார் உள்ள போக போறாங்க? உடனே கேப்டன் மழை நிக்கணும், உள்ள இருக்க தண்ணியெல்லாம் வெளியே எடுக்கணும், அதுக்கப்புறம் தான் உள்ள போக முடியும்னு சொல்ல உடனே நிக் எங்களால இப்பவே போக முடியும்னு சொல்ல நான் சொல்றேன்னு தப்பா நினைக்காதீங்க, நீங்களாம் ஓப்பன் வாட்டர்ல தான் ட்ரெயின் ஆயிருப்பீங்க, நாங்க கடந்த முப்பது வருஷமா இது மாதிரி குகை உள்ள தான் டைவ் பண்ணி ரெஸ்கியூ பண்ணியிருக்கோம். உடனே கேப்டன் சொல்றாரு, என்னுடைய ஆட்களுக்கு எதனா ஆச்சுன்னா நான் பொறுப்பு, மற்றவங்களுக்கு எதனா ஆச்சுன்னா அது எனக்கு தெரியாது, மற்றவங்களை பொறுத்த வரைக்கும் மேயர் தான் அந்த முடிவு எடுக்கணும்னு சொல்ல இப்போதைக்கு யாரும் உள்ள போக தேவையில்ல, மழை நிக்கிற வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணலாம். அங்க கட் பண்ணி எட்டாவது நாளை காமிக்கிறாங்க. இன்னும் மழை பெஞ்சிட்டே தான் இருக்கு. உள்ள போன பசங்களுக்கு என்ன ஆச்சுன்னே தெரியல. அதுக்கப்புறம் மேயர் வாட்டர் இன்ஜினியரை போய் பாக்குறாரு. அந்த இடத்த குகையுள்ள தண்ணி போகாத அளவுக்கு நிறைய பேர் வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. அதே சமயம் பெருசா எதுவும் பண்ண முடியல. அப்ப வாட்டர் இன்ஜினியர் சொல்றாரு, பெரிய பம்பு வச்சு இருக்கிற தண்ணியெல்லாம் எடுத்துட்டுனா குகையுள்ள இருக்கிற தண்ணியெல்லாம் குறையும், ஆனா விவசாயம் பண்றவங்க கிட்ட பேசணும், தண்ணி அந்த சைடும் திருப்பி விட முடியும்னு சொல்ல அந்த கிராமத்து விவசாயி கிட்ட எல்லாம் பேசிட்டு இருக்காங்க. அங்க இருக்க விவசாயிங்க சீக்கிரம் காப்பாத்துங்க, நீங்க எது வேணாலும் பண்ணிக்கோங்கன்னு சொல்ல மேயரும் வாட்டர் இன்ஜினியரும் கையெடுத்து கும்பிடுறாங்க. அதுக்கப்புறம் பெரிய பம்பு வச்சு தண்ணியெல்லாம் வயல் உள்ள விடுறாங்க. அடுத்த சீன்ல டே நைன் நிக்கு ஜான்சன் ரூம்ல நியூஸை பார்த்துட்டு இருக்காங்க. இன்னைக்கு அதிர்ஷ்டவசமா மழை கம்மியா இருக்கு, பசங்களை மீட்கிறதுக்கு கவர்மெண்ட் நிறைய முயற்சி எடுத்துட்டு இருக்கு அப்படின்னு நியூஸ் ஓடிட்டு இருக்க ஜான்சன் கன்னத்துல கை வச்சுக்கிட்டு நியூஸை பார்த்துட்டு இருக்காரு. ஒருவேளை பசங்க உயிரா இருந்தா அவங்களுக்கு எப்படி இருக்கும்னு ஜான்சன் கேட்க ரொம்ப கஷ்டப்படுவாங்கன்னு நிக்கு சொல்றாரு. குகை கிட்ட காமிக்கிறாங்க. அங்க இருக்க சாமியாருங்க பசங்க திரும்ப வரணும்ட்டு பூஜை பண்றாங்க. அடுத்த சீன்ல டே டென்னை காமிக்கிறாங்க. ஜான்சனும் நிக்கும் தயாரா இருக்காங்க உள்ள போறதுக்கு. அப்ப கேப்டன் வந்து ஒரு கேமராவை கொடுக்குறாரு. உள்ள பசங்களை பாத்தீங்கன்னா வீடியோ எடுங்க. அதுக்கப்புறம் டி ஜங்ஷன் ஆண்ட போற மாதிரி காமிக்கிறாங்க. என்ட்ரன்ஸ்ல இருந்து ஆயிரத்தி ஐநூத்தி ஐம்பது மீட்டர் அந்த இடத்த இருந்து கயிறு இல்லாததுனால சிகப்பு கயிறுல இருந்து நீல கலர் கயிறு கட்டி எடுத்துட்டு போறாங்க. போற வழியில பாறைலாம் அடைச்சிட்டு இருக்கு. அதை தள்ளி விட்டுட்டு உள்ள போறாங்க. ஒரு ஆள் தான் உள்ள போக முடியும் போல. கஷ்டப்பட்டு ஒவ்வொருத்தங்களா தாண்டி வராங்க. அடுத்து பட்டாயா பீச்சுக்கு போறாங்க. அங்க போயிட்டு ஹலோ ஹலோன்னு குரல் கொடுக்குறாரு ஜான்சன். ஆனா யாரும் திரும்ப குரல் கொடுக்கல. நிக் சரி எதனா பாடி கிடைக்குதான்னு பாரு, நான் லெஃப்ட் சைடு பாக்குறேன் நீ ரைட் சைடு பாக்குறேன்னு சொல்லிட்டு மறுபடியும் போறாங்க. கொஞ்ச நேரம் உள்ள போனதுக்கு அப்புறம் ஒரு இடத்த மேல வராங்க. அதே சமயம் அந்த கயிறும் தீர்ந்து போகுது. உள்ள எதனா ஸ்மெல் வருதான்னு செக் பண்ணிக்கிட்டே வராங்க. உடனே ஒரு லைட் வெளிச்சம், இங்கதான் இருக்காங்கன்னு சொல்லி உள்ள வராங்க. பசங்களாம் யாரோ வரதை பார்த்து கிட்ட வந்து நிக்கிறானுங்க. உடனே நிக் இது என்னால நம்பவே முடியலன்னு சொல்ல ஜான்சன் கேப்டன் கொடுத்த கேமராவில் வீடியோ எடுத்துட்டு இருக்காரு. பசங்க சாப்பாடு இல்லாம ரொம்ப சோகமா டயர்டா இருக்கானுங்க. பசங்களுக்கு தெரிஞ்ச இங்கிலீஷ்ல எங்களை எப்ப கூட்டிட்டு போவீங்கன்னு கேட்க, இன்னைக்கு முடியாது, நாங்க ரெண்டு பேர் தான் இருக்கோம், வெளியில நிறைய பேர் இருக்காங்க, நாங்க வெளியே போய் கூட்டிட்டு வரோம்னு சொல்ல அதுல இருந்து ஒரு பையன் எங்களுக்கு பசிக்குதுன்னு சொல்லி வயித்தை காமிச்சிட்டு இருக்கான். நாளைக்கு வரும்போது சாப்பாடுலாம் எடுத்துட்டு வரேன்னு சொல்லிட்டு பசங்க கிட்ட போயிட்டு வீடியோ எடுக்கிறாங்க. அப்போ ஒரு பையன் சொல்றான், இந்த இடத்த ஒரு சத்தம் கேக்குது, எனக்கு பயமா இருக்குன்னு சொல்ல, அது ஒன்றும் இல்லை பயப்படாத, அது வெறும் தண்ணி சத்தம் தான் அப்படின்னு சொல்ல நிக் கிளம்பலாம் வா அப்படின்னு கூப்பிடுறாரு. அதுக்கப்புறம் ரெண்டு பேர் ஹெல்மெட்ல இருந்த எக்ஸ்ட்ரா லைட் எடுத்து கொடுத்துட்டு நாங்க திரும்ப வரோம்னு சொல்லிட்டு கிளம்புறாங்க. அப்ப பசங்க கையெடுத்து கும்பிடுறாங்க. அடுத்து அந்த குகையோட மேப்பை காமிக்கிறாங்க. இப்ப பசங்க இருக்கிற இடம் சேம்பர் நைன். சேம்பர் நைன்ல இருந்து என்ட்ரன்ஸுக்கு ரெண்டாயிரத்தி ஐநூறு மீட்டர், கிட்டத்தட்ட ரெண்டரை கிலோமீட்டர். இவ்வளவு தூரத்தை ஒரு எண்டுல இருந்து ஒரு எண்டுக்கு டிராவல் பண்றதுக்கு ஆறே கால் மணி நேரம் ஆகுது. பசங்களை எப்படி காப்பாற்ற போறாங்க? மக்களே உங்க ஐடியாவை கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. அதுக்கப்புறம் ஆறு மணி நேரம் கழிச்சு ரெண்டு பேரும் வெளியே வராங்க. பசங்க உயிரோட தான் இருக்காங்க அப்படின்னு சொல்லி கேமராவை கொடுக்குறாங்க. அங்க இருக்க எல்லாரும் அதை டிவியில போட்டு பார்த்து சந்தோஷப்படுறாங்க. உடனே கேப்டன் மேயரை பார்த்து விஷயத்த சொல்றாரு. அந்த விஷயம் எல்லாருக்கும் தெரிய பேரண்ட்ஸ் ரொம்ப சந்தோஷமாயிடுறாங்க. அதுக்கப்புறம் நிக்கும் ஜான்சனும் குகையை விட்டு வெளியே வர எல்லாரும் கை தட்டி welcome பண்றாங்க. மக்களும் ரெண்டு பேரை பார்த்து கையெடுத்து கும்பிடுறாங்க. அதுக்கப்புறம் நிக்கும் ஜான்சனும் ஒரு ரூம்ல காமிக்கிறாங்க. வெளியே போலான்னு பாக்குறாங்க. க்ரௌடுலாம் வெளியே விட மாட்டாங்க. உடனே மறுபடியும் திரும்ப ரூம் உள்ளே வந்துடுறாங்க. உடனே ஒரு போலீஸ் உள்ள வந்து கண்டுபிடிச்சிட்டீங்க, நன்றி நன்றின்னு சொல்லி ஷேக்கன் பண்றாரு. மேயரும் மிலிட்ரி லேடியும் உள்ள வராங்க. அந்த லேடி சொல்றாங்க, நீங்க தான் வெளியில வந்து எதனா சமாளிச்சு பேசணும்னு சொல்ல உடனே நிக் என்ன கண்டுபிடிச்சிட்டோம், இதுக்கப்புறம் அவங்க சாவாரதான் பார்க்க சொல்றீங்களா அப்படின்னு கோவமா சொல்லிட்டு இருக்க ஜான்சன் கோவப்படாத அப்படின்ற மாதிரி சொல்றாரு. பம்பை வச்சு தண்ணி எடுக்கிறாங்க. தண்ணியே திருப்பி விடுறாங்க. அப்புறம் சாமி கும்பிடுறாங்க. எல்லாமே வேஸ்ட். உடனே அந்த லேடி நாளைக்கு தாய் டைவர்ஸ் உள்ள போறாங்கன்னு சொல்ல உடனே நிக் அந்த பசங்க வெளியே வரவே முடியாது, சான்ஸே இல்லை. ஏன் சொல்றாருன்னு புரியுதா மக்களே? இவங்க ரெண்டு பேரும் போய் வர்றதுக்கே ஆறரை மணி நேரம் ஆகுது. அவங்களை இட்டுக்கிட்டு எப்படி வர முடியும்? கண்டிப்பா முடியாது இல்ல. அதைத்தான் நிக் சொல்லிட்டு இருக்காரு. உடனே மேயர் தாய்லாந்துலயும் நல்ல டைவர்ஸ் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்க நிக் மறுபடியும் கோவப்பட்டு ஃபர்ஸ்ட் டேவே நாங்க ஒருத்தர் காப்பாத்திட்டு வந்தோம், நடு வழியில பயந்து அவர் அங்கேயே இறந்திருப்பார். அந்த சமயம் நிறைய கஷ்டத்தை கொடுத்துட்டாரு. அதுவும் அந்த டிஸ்டன்ஸ் ரொம்ப கம்மியா தான் இருந்தது. நீங்க அந்த பசங்களை வெளியில கூட்டிட்டு வரணும்னு நினைச்சீங்கன்னா வெளியே வரும்போது அவங்க டெட் பாடிஸா தான் இருப்பாங்க. அதுக்கப்புறம் எல்லாம் வெளியே வந்து நிக்கும் ஜான்சனும் வண்டியில போய் உட்கார்றாங்க. விஷயம் தெரிஞ்ச போலீஸ் கண் கலங்கி அழுகுறாரு. அடுத்த சீன்ல டே லெவனை காமிக்கிறாங்க. குகை உள்ள பசங்கெல்லாம் டயர்டாகி போய் படுத்துட்டு இருக்காங்க. அப்ப பிடி டீச்சர் எல்லாரையும் கூட்டு உட்கார வச்சு யோகாசனம் செய்ய சொல்றாரு. சொல்லிக்கிட்டே ஒரு ஒரு லைட்டை ஆஃப் பண்றாங்க. அதே சமயம் டைவர்ஸ் எல்லாம் உள்ள போறதுக்கு ரெடி ஆயிட்டு இருக்காங்க. அங்க வந்த ஜான்சனும் நிக்கும், நீங்க ஃபர்ஸ்ட் டைவ் அப்ப டி ஜங்ஷன் வரைக்கும் போனீங்கல்ல, அதுக்கப்புறம் எப்படி போகணும் நான் சொல்லட்டுமா அப்படின்னு கேட்க கேப்டன் உள்ள வாங்கன்னு சொல்றாரு. அதுக்கப்புறம் பிரீஃப் பண்றாரு. நீங்க இது வரைக்கும் போயிருக்கீங்க, அதுக்கப்புறம் இருநூறு மீட்டர் போனீங்கன்னா இது ரொம்ப குறுகலான இடம், சேம்பர் செவனுக்கு போக ஒரு ஆள் தான் இடம் இருக்கும். அப்போ உங்க கிட்டெல்லாம் கைட்டிக்கணும். அங்கிருந்து நடந்து போய் பட்டாயா பீச்சுக்கு போகணும். இங்கிருந்து லாங் டிராவல் பண்ணீங்கன்னா ஒரு வளைவு வரும், அங்க எதுவுமே தெரியாது, தண்ணி ப்ரெஷர் வேற அதிகமா இருக்கும். எப்பயுமே அகலமா இருக்கிற சைடு தான் இருக்கணும், இல்லைன்னா மாட்டி சிக்கிக்குவீங்க. இந்த டைவ் ரொம்ப கஷ்டமா இருக்கும். நீங்க போறப்ப யாரை எவ்வளவு மிச்சப்படுத்த முடியுமோ அவ்வளவு பண்ணுங்க. உடனே கான்பிடென்ட்டா நாங்க இன்னைக்கு பசங்களை சந்திச்சிருவோம்னு சொல்லி கிளம்புறாங்க. அப்ப நிக் கேப்டன் கிட்ட சொல்றாரு, உங்க ஆட்கள் திறமையான ஆட்கள், நான் தப்பு சொல்லல, ஆனா இந்த டைவ் ரொம்ப கஷ்டமா இருக்கும். அதுக்கப்புறம் தாய்லாந்து டைவர்ஸ் முடி டன்னலுக்கு பக்கத்துல போயிட்டு இருக்காங்க. என்ட்ரன்ஸ்ல இருந்து ஆயிரத்தி நூத்தி ஐம்பது மீட்டர் தள்ளி போயிட்டு இருக்காங்க. இதை கடக்கிறதுக்கு மூன்றரை மணி நேரம் ஆகுது. லாங் ஷாலோ டன்னலுக்கு பக்கத்துல வரும்போது கொஞ்சம் கஷ்டப்பட்டு வராங்க. அங்க வரத்துக்கு ஏழரை மணி நேரம் ஆயிடுச்சு. அதாவது என்ட்ரன்ஸ்ல இருந்து ரெண்டாயிரத்தி முந்நூறு மீட்டர். அதுக்கப்புறம் பசங்க இருக்கிற இடத்துக்கு போயிடுறாங்க. இவங்க வரத்தை பார்த்துட்டு பசங்களாம் லைட் அடிச்சுட்டு உட்காந்துட்டு இருக்கானுங்க. வந்தவங்க டீச்சர்கிட்ட சாக்லேட் கொடுக்குறாங்க. எல்லாரும் பிரிச்சு சாப்பிட்றாங்க. வந்தவங்கள ஒருத்தவன் ஆக்சிஜன் சிலிண்டர் செக் பண்ணிட்டு இருக்கான். எல்லாமே டேஞ்சர்ல இருக்கு. அதுக்கப்புறம் அவங்களுக்குள்ளே பேசிக்கிறாங்க, ஆக்சிஜன் கம்மியா இருக்கிறதுனால நீ மட்டும் போ, நாங்க மூணு பேரும் இங்கே இருக்குன்னு சொல்ல அந்த ஒரு ஆள் வெளியே வரதை காமிக்கிறாங்க. அங்க கட் பண்ணி டேட் டுவெல்ல காமிக்கிறாங்க. மேயர் பேரண்ட்ஸ் கிட்ட பேசிட்டு இருக்காரு. பசங்களை மீட்கிறதுக்கு நாங்க எல்லா முயற்சியும் எடுத்துட்டு இருக்கோம், கூடிய சீக்கிரம் முடியும் அப்படின்ற மாதிரி சொல்ல பேரண்ட்ஸ் எல்லாம் போயிடுறாங்க. அதே சமயம் ஒரு அம்மா மட்டும் மேயர் கிட்ட போயிட்டு சண்டை போடுறதுக்கு போறாங்க. மேயர் செக்யூரிட்டி எல்லாம் தடுத்து நிறுத்த அப்பயும் பொறுக்காம மேயர் கிட்ட போயிடுறாங்க. மேயர் கிட்ட போயிட்டு சத்தம் போட்டுட்டு இருக்காங்க. சீக்கிரமா எதா இருந்தாலும் முடிங்க, எதுவும் வேலை நடக்கிற மாதிரியே தெரியல அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்க அதே சமயம் ஜான்சன் அது பின்னாடி நின்று பார்த்துட்டு இருக்காரு. பக்கத்திலே நிக் சூப் சாப்பிட்டுக்கிட்டு யோசிச்சுட்டு இருக்க அந்த இடத்துக்கு ஜான்சன் வராரு. இப்ப எதுவும் பண்ணலன்னா பசங்களை காப்பாற்றவே முடியாது சொல்லிட்டு நீ என்ன யோசிச்சுட்டு இருக்க அப்படின்னு கேக்குறாரு. நிக் எனக்கு ஒரு ஐடியா தோணுதுன்னு கம்னு இருக்காரு. உடனே ஜான்சன் ஒன்னும் இல்லாததுக்கு எதனா யோசனை சொன்னா நல்லா தான் இருக்கும் அப்படின்னு சொல்ல நம்ம ஹாரியை கூப்பிடலாம் அப்படின்னு சொல்றாரு. ஜெய்சன் கிறிஷையும் கூப்பிடலாம், அவங்க வந்தாங்கன்னா நம்மளுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு சொல்ல அடுத்த சீன்ல கிறிஷும் ஜெய்சனும் வந்துட்டாங்க. பசங்களுக்கு ஒரு வாரத்துக்கான ஃபுட்டை எடுத்து வச்சிட்டு இருக்காங்க. அடுத்து நீந்திட்டு போற மாதிரி காமிச்சு பசங்க இருக்கிற இடத்துக்கு வந்துட்டாங்க. ஃபுட்டு எடுத்துட்டு வந்திருக்குன்னு சொல்ல எல்லாரும் உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அதே சமயம் பசங்க கிட்ட பேப்பர் கொடுத்து உங்க பேரண்ட்ஸுக்கு நீங்க லெட்டர் எழுதலாம் அப்படின்னு சொல்ல பசங்களாம் லெட்டர் எழுதிட்டு இருக்கானுங்க. அடுத்து உள்ள போனவங்க வெளியே வந்து பசங்க எழுதின லெட்டர் பேரண்ட்ஸ் கிட்ட கொடுக்க சொல்லி சொல்றாங்க. அடுத்த சீன்ல நிக் ரூம் வெளியில உட்காந்துட்டு இருக்க ஒரு கார் வருது. அதுல ஹாரி டாக்டர் வந்துட்டு இருக்காரு. ரெண்டு பேரும் welcome பண்ணிட்டு உடனே கேவை பார்க்க போலாமா அப்படின்ட்டு கேவை பார்க்க போறாங்க. அதுக்கப்புறம் ஹாரி எப்படி கூட்டிட்டு வர போறீங்க அப்படின்னு கேட்க நிக் அது உன்னால மட்டும்தான் முடியும் அப்படின்னு சொல்ல ஹாரி நான் ஒரு அனித்திட்டிஸ் டாக்டர், அதாவது ஹாரி ஒரு மயக்க மருந்து நிபுணர், அதாவது பசங்களுக்கு மயக்க மருந்து கொடுத்துட்டு பார்சல் எடுத்துட்டு வர மாதிரி எடுத்துட்டு வந்துடலான்ட்டு ஐடியா பண்றாங்க போல. உடனே ஹாரி இதுக்கெல்லாம் ஒத்துக்க முடியாது, இது சட்ட விரோதமானது அப்படின்னு சொல்ல, எங்களுக்கு வேற வழி தெரியலன்னு நிக்கு சொல்ல, ஹாரி தொழில் தர்மத்தை மீறக்கூடாதுன்னு சொல்ல, உடனே ஜான்சன் வேற எதனா ஐடியா இருந்தா சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புறாரு. அடுத்து ரெண்டு பேர் பசங்களுக்கு சாப்பாடு எடுத்துட்டு போக போறாங்க. கிட்டத்தட்ட மூணு மணி நேரம் டிராவல் பண்ணி தொள்ளாயிரம் மீட்டர் தாண்டி இருக்காங்க. ரொம்ப கடினமான பகுதி போல. முன்னாடி போறவரு கயிறு எடுத்து போட்டு போயிடுறாரு. பின்னாடி வரவர்கிட்ட கேட்கறாரு ஓகேவா அப்படின்னு கேட்க, பின்னாடி வரவரும் ஓகே சொல்றாரு. அதுக்கப்புறம் பின்னாடி வரவர் போகும்போது அந்த கயிறு சிலிண்டர்லயே மாட்டிக்குது. மாட்டி இருக்க கயிறு எடுக்க பாக்குறாரு, எடுக்க முடியல. அதுக்கப்புறம் சிலிண்டர் எல்லாத்தையும் கயிட்டுறாரு. கயிட்டிட்டு மூவ் பண்ணும்போது சிலிண்டர்ல இருக்க நாப்பு ஒரு கல்லுல மாட்டி ஆக்சிஜன் எல்லாம் லீக் ஆயிடுது. அதை சரி செஞ்சுட்டு பாக்குறாரு, சிலிண்டர்ல ஆக்சிஜன் லெவல் ரொம்ப கம்மியாயிடுச்சு. முன்னாடி போனவரை பாக்குறாரு. முன்னாடி போனவர் போயிட்டு இருந்ததுனால நம்ம திரும்பி வெளியே போயிடலாம் அப்படின்னு நினைச்சிட்டு வெளியே போறாரு. வர வழியில ஆக்சிஜன் பத்தாம அங்கேயே இறந்துடுறாரு. அதுக்கப்புறம் இறந்தவருடைய பாடியை வெளியே எடுத்துட்டு வந்துட்டாங்க. எல்லாரும் பார்த்து வருத்தப்பட்டுட்டு இருக்காங்க. அடுத்து மேயர் சொல்றாரு, அடுத்த அனௌன்ஸ்மெண்ட் வர வரைக்கும் சேம்பர் த்ரீயை தாண்டி யாரும் போகக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புறாரு. அடுத்து ஹாரி கால் வர அவங்க அப்பா சீரியஸா இருக்காருன்ட்டு சொல்றாங்க. அதே சமயம் ஜான்சனும் அவங்க பையன்கிட்ட பேசுறாரு. அடுத்து ஹாரியும் நிக்கும் பேசிட்டு இருக்காங்க. சரியான பேக்கப் கிடைச்சதுன்னா மயக்க மருந்து போட்டு பசங்களை இட்டுட்டு வரலான்னு சொல்ல, அப்படியே விட்டாலும் பசங்க இறந்துடுவாங்கன்னு நிக்கு சொல்றாரு. அடுத்த சீன்ல மீட்டிங் கான்பிடென்சியலா நடத்துறாங்க. மயக்க மருந்து கொடுத்து காப்பாத்துறத பத்தி பேசிட்டு இருக்காங்க. அப்ப மேயர் கேக்குறாரு, இது எந்த அளவு சாத்தியம்னு கேட்க, ஹாரி டாக்டர் இதுல என்ன ஆகும்னு சொல்ல முடியாது, இதுக்கு முன்னாடியும் எதுவும் பண்ணதில்லை, ஆனா இதை விட்டா வேற வழி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. கொஞ்ச நேரத்துல மினிஸ்டர் வந்து வாழ்த்துக்கள்னு சொல்லிட்டு போறாரு. இந்த பிளானுக்கு எல்லாம் ஒத்துக்குனாங்க போல. ஆனா பேரண்ட்ஸுக்கும் மீடியாவுக்கும் மட்டும் தெரியக்கூடாதுன்னு சொல்லி பேசிட்டு இருக்காங்க. அடுத்த சீன்ல டே சிக்ஸ்டீனை காமிக்கிறாங்க. வாட்டர் இன்ஜினியர் பொதுமக்களை உதவியோட தண்ணி உள்ள போகாம வெளியே அனுப்பிச்சிட்டு இருக்காரு. அதே சமயம் நிக் டீம் கார்ல கொகைக்கு போயிட்டு இருக்காங்க. அப்ப பொதுமக்கள் மீடியா எல்லாரையும் வெளியே அனுப்பிச்சிட்டு இருக்காங்க. மயக்க மருந்து கொடுத்து காப்பாத்த போறாங்க அப்படின்னு தெரிஞ்சதுன்னா பொதுமக்கள்லாம் பிரச்சனை பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டு தான் செய்யறாங்க. அடுத்து ஹாரி டாக்டர் ஊசி போடுறதை பத்தி சொல்லி கொடுத்துட்டு இருக்காரு. அரை மணி நேரத்துக்கு ஒரு ஐட்டம் இந்த ஊசியை போடணும், இப்போ நீங்க பிராக்டிஸ் பண்ணுங்க அப்படின்னு சொல்ல அந்த சீன் அங்க கட் பண்ணி உள்ள போறதுக்கு தயாராகிறாங்க. மிலிட்ரி கேப்டனும் வாழ்த்துக்கள் சொல்லி அனுப்புறாரு. பசங்களை காப்பாத்துறதுக்கு உள்ள போயிட்டு இருக்க வெளியில பூஜை பண்ணிட்டு இருக்காங்க. அதே சமயம் பசங்களும் வெளியே வர்றதுக்கு ஆவலா இருக்காங்க. உள்ள போனவங்க சேம்பர் ஃபைவ்க்கு போயிட்டாங்க. என்ட்ரன்ஸ்ல இருந்து ஆயிரத்தி இரநூத்தி ஐம்பது மீட்டர். நிக்கும் ஜான்சனும் இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துட்டு ரெண்டு பேரும் இங்கே இருக்க சொல்லிட்டு மத்தவங்க எல்லாம் உள்ள போறாங்க. அடுத்த சேம்பருக்கு போயிட்டு நிக், நான் இங்கே இருக்கேன், மொத பையன் லாங் டிரைவ் பண்ணக்குள்ளேயே தெரிஞ்சிரும் இது ஒர்க் அவுட் ஆகுமா ஒர்க் அவுட் ஆகாதா, ஒர்க் அவுட் ஆயிடுச்சுன்னா கண்டினியூ பண்ணிக்கும், இல்லைன்னா ஸ்டாப் பண்ணிக்கும், ஓகேன்னு சொல்லிட்டு மத்தவங்க எல்லாம் போறாங்க. நிக்கும் குட் லக் சொல்லி அனுப்புறாரு. அதுக்கப்புறம் பசங்க இருக்கிற இடத்துக்கு போயிட்டு மொதல் நாலு பேரை கூட்டு போக போறோம். அங்க ஏற்கனவே இருக்க டிரைவர் கிட்ட ஒரு பேப்பர் கொடுத்து நாங்க இது மாதிரி தான் கூட்டு போக போறோம் அப்படின்னு சொல்ல அதை படிச்சு பார்த்துட்டு இருக்காரு. அதே சமயம் பசங்களும் கொஞ்சம் சந்தோஷப்படுறாங்க.
முதல்ல ஒருத்தர் வாங்கன்னு சொல்ல பிடி டீச்சர் ஒரு சின்ன பையனை அனுப்பிச்சு விடுறாரு. சின்ன பையனுக்கு மாஸ்க் செட் ஆகாததுனால உனக்கு அடுத்த வாட்டி வரும்போது மாஸ்க் எடுத்துட்டு வரேன்னு சொல்லி சின்ன பையனை அனுப்பிச்சு விட்டுட்டு வேற ஒரு பையனை கூப்பிடுறாங்க. ஃபர்ஸ்ட் மாத்திரையை கொடுத்துட்டு டைவிங் சூட் எல்லாம் போட்டு விடுறாங்க. அதே சமயம் கையை கட்டிடுறாங்க. ஜான்சன் சொல்றாரு, பசங்க பார்த்தா பயப்படுவாங்க, அவங்களை திரும்ப சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஹாரி டாக்டர் பேசிக்கிட்டே ஊசி போடுறாரு. கொஞ்ச நேரத்திலே மயங்கிடுறான். அதுக்கப்புறம் மாஸ்க் சிலிண்டர் போட்டு கட்டி விட்டுட்டு மூச்சு விடுறானான்னு செக் பண்றாங்க. ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னு சொல்ல மொத ஆளை கூட்டுட்டு போறாங்க. மொத பையனை இட்டுட்டு போயிட்டு நிக்கு கிட்ட கொடுக்க நிக்கு அங்கிருந்து எடுத்துட்டு போறாரு. அடுத்து ரெண்டாவது பையனை சூட்டு போட்டு ரெடி பண்ணிட்டு ஹாரி டாக்டர் ஊசி போட ரெடி ஆகுறாரு. மொத ஊசியும் போட்டுடுறாரு. ஜான்சன் ஊசி போட்டுட்டியான்னு அதிர்ச்சியா கேட்க ஹாரி டாக்டர் சாரி ஜான்சன் நான் போட்டுட்டேன், ரெண்டாவது ஊசி போடாம இருக்க முடியாதுன்னு ரெண்டாவது ஊசியும் போடுறாங்க. ஜான்சன் சரி பாத்துக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்றாரு. அது ஏன்னா மொத பையன் வெளியே போனதுக்கு அப்புறம் தான் ரெண்டாவது பையனுக்கு ஊசி போடணும்னு பேசியிருப்பாங்க. அவசரப்பட்டு டாக்டரும் ஊசி போட்டுடுறாரு. ரெண்டாவது பையனை மூச்சு விடுறானான்னு செக் பண்ணிட்டு அவனையும் இட்டுட்டு போறாங்க. போற வழியில வழி நெடுக்க ஊசி போட்டுட்டே இருக்காங்க. பசங்களையும் கை மாத்தி விட்டுக்கிட்டே இருக்காங்க. அதுக்கப்புறம் மொத பையனை அஞ்சாவது சேம்பர்ல காமிக்கிறாங்க. ஊசி போட்டுட்டு ஜான்சன் இவன் மூச்சு விடுறானான்னு பாத்துட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் மொத பையனை சேம்பர் த்ரீக்கு இட்டுட்டு வந்துட்டாங்க. அதுக்கப்புறம் மூச்சு விடுறானா செக் பண்ணிட்டு மாஸ்கை வச்சு இட்டுட்டு போறாங்க. சேம்பர் த்ரீ வரைக்கும் தண்ணி எல்லாம் எடுத்துட்டு இருக்காங்க போல. த்ரீல இருந்து வெளியே எடுத்துட்டு போறதுக்கு மேல ரோப் மாதிரி கட்டி வச்சிருக்காங்க. மொத பையன் வெளியே வர பேரண்ட்ஸ் பார்க்க போறாங்க. அவங்கள பார்க்க கூடாதுன்னு போலீஸ் தடுத்துடுறாங்க. உடனே ஆம்புலன்ஸ்ல வச்சு ஹாஸ்பிட்டலுக்கு இட்டு போறாங்க. அதே சமயம் இங்க ரெண்டாவது பையனையும் இட்டுட்டு வந்துட்டாங்க. அவனும் உயிரோட தான் இருக்கான். உடனே மூணாவது பையனையும் இட்டுட்டு வந்துடுறாங்க. முதல் நாள் ரெஸ்கியூ பண்றதுல நாலு பேர் சேஃப் ஆயிட்டாங்க. டாக்டர் கடைசியா வராரு. வந்த உடனே பசங்க எப்படி இருக்காங்கன்னு கேட்க அவங்களாம் ஓகேன்னு சொல்றாங்க. டாக்டரும் பெருமூச்சு விடுறாரு. அடுத்து ஜான்சனும் நிக்கும் காயத்துக்கு மருந்து போட்டுக்கிட்டு ரூம்ல பேசிட்டு இருக்காங்க. அப்ப நிக்கு சொல்றான், ஒரு பையன் இறந்தாலும் அது பெரிய பிரச்சனையாயிடும். அதே சமயம் இதை நியூஸ்லயும் சொல்லிட்டே இருக்காங்க. அடுத்து டே செவன்டீன் பேரண்ட்ஸ்லாம் நியூஸ் பார்த்துட்டு இருக்க ரெஸ்கியூ பண்றதுக்கு போயிட்டு இருக்காங்க. பசங்களை ஒவ்வொருத்தங்களா மீட்டுட்டு இருக்க வாட்டர் இன்ஜினியர் காமிக்கிறாங்க. அவங்க முயற்சியை விடாம தண்ணியை வெளியேற்றிட்டே இருக்காங்க. திடீர்னு அந்த சமயம் மேகம் கூடுது, இடி இடிக்குது. உடனே அந்த சின்ன பையனுக்கு பேங்காக்ல இருந்து மாஸ்க் வந்திருக்குன்னு சொல்ல மழை ஸ்டார்ட் ஆயிடுச்சு. உள்ள டீச்சரும் அந்த சின்ன பையன் மட்டும்தான் இருக்காங்க. டீச்சர் லைட் அடிச்சு பாக்குறாரு, மேல இருந்து தண்ணி வருது. அதே சமயம் ரெஸ்கியூ டீம்லாம் ரெஸ்ட் எடுத்துட்டு இருக்காங்க. அப்போ நிக் சொல்றாரு, இந்த மழை நல்லதுக்கு இல்லை. அந்த மழையிலையும் வாட்டர் இன்ஜினியர் வேலையை தொடர்ந்துட்டே இருக்காங்க. அடுத்த சீன்ல டே எயிட்டீனை காமிக்கிறாங்க. ரெஸ்கியூ டீம் தயாராகி போயிட்டு இருக்காங்க. அப்ப தண்ணி அதிகமாயிட்டு இருக்குன்னு பேசிட்டு இருக்க அப்ப ஜேசன் சொல்றாரு, நானும் நிக்கும் போகும்போது தண்ணி அதிகமா இருந்தது, அப்ப ரொம்ப கஷ்டமா இருந்ததுன்னு சொல்லிட்டு இருக்காரு. டீம் குகையுள்ள போறாங்க. அங்க தண்ணி அதிகமாகறத பாக்குறாங்க. பார்த்துட்டு யோசிச்சுட்டு இருக்க நிக்கோடைய பதிலுக்கோசம் நிக்க பார்த்துட்டு இருக்காங்க. நம்மளால முடியும், சீக்கிரமா முடிச்சுட்டு வந்துடலாம் அப்படின்னுட்டு போறாங்க. அதுக்கப்புறம் ஸ்பாட்டுக்கு வந்துட்டாங்க. இன்னைக்கு எல்லாரும் போயிடலான்னு சொல்லிட்டு இருக்க புது மாஸ்க் எடுத்து அந்த சின்ன பையன் மூஞ்சில வைக்கிறாங்க. மாஸ்க் செட் ஆகாம இருக்க மத்தவங்க எல்லாரையும் இட்டுட்டு போறாங்க. சின்ன பையன் மாஸ்க கொஞ்சம் சரி செஞ்சுட்டு இருக்காங்க. சீக்கிரம் இங்க தண்ணி ஏறிட்டு இருக்குன்னு சொல்ல சின்ன பையனை ரெடி பண்றாங்க. சின்ன பையனுக்கு மாஸ்க் கொஞ்சம் லூஸா இருக்க போகும்போது லூஸ் ஆகாம நான் கையால பிடிச்சிக்கிறேன் அப்படின்னு சொல்றாரு. நான் பொறுமையாவே போறேன், என்னை கேப் விட்டு ஃபாலோ பண்ணி வாங்க அப்படின்னு சொல்லி ஜெய்சன் போறாரு. கடைசியா டீச்சரையும் அங்கிருந்து பேக் பண்ணி கிளம்பிட்டாங்க. முன்னாடி கிரிஷ் போகும்போது தண்ணியினுடைய வேகம் அதிகரிக்க பையனை பிடிச்சிக்கிட்டு கயிறை பிடிக்க முடியாம கயிறை விட்டுடுறான். அதுக்கப்புறம் தட்டு தடுமாறி பவர் கேபிளை பிடிச்சிக்கிட்டு போறான். அந்த கேபிள் எங்க போகுதுன்னு தெரியல. லாஸ்டா தாய்லாந்து டைவர்ஸும் டாக்டரும் அங்கிருந்து கிளம்புறாங்க. அப்ப டாக்டர் சொல்றாரு, தண்ணியினுடைய வேகம் அதிகமாகுது, கொஞ்சம் கேர்ஃபுல்லா வாங்க அப்படின்னு சொல்ல அப்ப வெளியில காமிக்கிறாங்க. பையனுடைய அம்மா வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. அதே சமயம் ஹெவியா மழை பெஞ்சிட்டு இருக்கு. இன்னொரு சைட்ல தண்ணி உள்ள போகாம வெளியே போக வச்சிட்டு இருக்காங்க. வழி மாறி வந்த கிரிஷ் ஏதோ சேம்பர் உள்ள ஹலோ ஹலோன்னு கத்திட்டு இருக்காரு. செமத்தியா ஆள் பயந்துட்டான். இன்னும் டீச்சரு சின்ன பையன் ரெஸ்கியூ பண்ண போனவங்களாம் வரணும். சின்ன பையனை கூட்டிட்டு வரவரு அவனுடைய மாஸ்க் அழுத்தி பிடிச்சிக்கிட்டே வராரு. நிக் டீச்சரை கூட்டிட்டு ஃபோர்த் சேம்பர்ல வெளியே வராரு. கிரிஷ் அந்த பையனோட அங்க உட்காந்துட்டு இருக்கான். நிக் என்னன்னு கேட்க கிரிஷ் பதறிக்கிட்டே பதில் சொல்லிட்டு இருக்கான். அதுக்கப்புறம் வெளியே மீட் பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு நிக் போயிடுறாரு. கிரிஷ் அங்கேயே இருக்காரு. அதுக்கப்புறம் நிக் டீச்சரையும் வெளியே இட்டுட்டு வந்துட்டாரு. அப்ப ஜான்சன் கிரிஷ் எங்கன்னு கேட்க கிரிஷ் சேம்பர் ஃபோர்ல தான் இருக்கான், ஹாரிக்காக வெயிட் பண்ண சொல்லியிருக்கேன் அப்படின்னு சொல்றாரு. கிரிஷ் அங்க அழுதுட்டு இருக்கான். அப்ப உடனே ஹாரி அங்க வந்துடுறாரு. ஹாரி பையன் உயிரோட இருக்கானான்னு கேட்டு இன்னொரு ஊசி போடலான்னு ஊசி போடுறாரு. ஹாரி இங்கிருந்து நான் கூட்டிட்டு போட்டுமா அப்படின்னு கேட்க கிரிஷ் நிக்கு என்ன சொன்னார்னா நிக்கு என்ன சொன்னார்னா நீங்க என்ன சொல்றீங்களோ அதை அப்படியே செய்ய சொன்னாரு. உடனே ஹாரி கஷ்டமான பகுதியெல்லாம் வந்துட்டல, இதுக்கப்புறம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீயே கூட்டிட்டு வா அப்படின்னு சொல்றாரு. வெளியில தண்ணி எடுக்கிற மோட்டர் வீணாக மத்தவங்க கிரிஷ் கோசம் வெயிட் பண்ணி பார்த்துட்டு இருக்காங்க. கடைசி பையனை இட்டுக்கிட்டு ஹாரியும் வெளியே வந்துடுறாரு. ஆனா இன்னும் கிரிஷ் வெளியே வரல. உடனே ஜான்சன் சொல்றாரு, நான் சிலிண்டர் எடுத்துட்டு போயிட்டு கிரிஷை கூட்டிட்டு வந்துடுறேன்னு சொல்ல கொஞ்ச நேரத்திலே கிரிஷும் வந்துடுறான். அதுக்கப்புறம் எல்லாரும் கொஞ்சம் ஹாப்பி ஆயிடுறாங்க. அதே சமயம் தாய்லாந்து டிரைவர்ஸ்லாம் இன்னும் வராம இருக்காங்க. அவங்களுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்க உள்ள காமிக்கிறாங்க. தண்ணி பிரஷர்னால பாறை உடஞ்சி தவிச்சிட்டு இருக்காங்க. அதே சமயம் மேலே இடிச்சுக்கிறாங்க. மூணு பேர்ல ரெண்டு பேர் ஃபர்ஸ்ட் வந்துட்டாங்க. இன்னும் ஒரு ஆளுக்கு எதிர்பார்க்க அவரும் வந்துட்டாரு. அதுக்கப்புறம் சேஸ் சொல்லி எல்லாரும் கை தட்டி ஹாப்பியா இருக்காங்க. கடைசியா எல்லாரும் வந்துட்டாங்கன்ற நியூஸை கேட்ட வாட்டர் இன்ஜினியரும் அந்த தாத்தாவும் ரொம்ப ஹாப்பியாகி கொண்டாடுறாங்க. குகையில இருந்து எல்லாரும் வெளியேற மேயரும் கேப்டனும் அப்ரிஷியேட் பண்றாங்க. அதுக்கப்புறம் மேயர் பேட்டி கொடுத்துட்டு இருக்க பேரண்ட்ஸ் ரெஸ்கியூ டீமை பார்த்து கண்ணீரோட கட்டி பிடிச்சி அழுகுறாங்க. அதே சமயம் நிக் ஹரியை பார்த்து நீ சாதிச்சிட்ட அப்படின்னு சொல்ல கூட இருக்கிறவரு அவங்க அப்பா இறந்துட்டாருன்னு தகவல் வந்திருக்குன்னு சொல்றாரு. கடைசியா எல்லா பேரண்ட்ஸும் சந்தோஷமா பசங்களை போய் பார்க்கறாங்க. மக்களே, இந்த பசங்க மாட்டின மாதிரி நீங்க எங்கேயும் போய் மாட்டிக்காதீங்க, கவனமா இருங்க. அப்புறம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.